ம்.
கொரோனா வருவதற்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பிப்ரவரி மாசம்.
ம். ம். ம்.
கொரோனா வந்து மார்ச் மாசம் வருது. அந்த பிப்ரவரி, ஜனவரி எண்டுல வந்து அந்த கன்டின்ஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா வந்து 1,76,000 கோடி. கரெக்ட்டா அந்த நம்பர் ஏன் எனக்கு ஞாபகம் இருக்குன்னா, 2G amount.
2G 2G. <laughs>
குருவி சேர்க்கிறாப்புல நம்ம வந்து சுதந்திரம் வாங்கிய காலம் முதல் அந்த அமௌண்ட்ட வந்து சேர்த்து வச்சுட்டு வரோம். ஏதாவது ஒரு அவசரம், நாட்டுல ஒரு பூகம்பம், ஒரு சுனாமி, ஒரு பிரச்சனை.
ஆபத்த காலத்துக்கு போர் சூழ்நிலை இருக்கு. ம்.
அதுக்காக வச்சு இப்ப நம்ம வீடு மாதிரி தானே. நம்ம ஒரு உண்டியல்ல சேர்த்து வைப்போம், எங்கேயா மறைச்சு வைப்போம் அது போல. அந்த 1,76,000 கோடி எடுத்து என்ன தெரியுமா பண்ணாங்க?
ம். ம்.
அன்று பிஎஸ்என்எல் நிறுவன அந்த ஸ்டாஃப்ங்களுக்கு வந்து சம்பளம் குடுக்க முடியல அரசாங்கத்துக்கு. இன்னும் மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் வந்து சம்பளம் கொடுக்கவே, பென்ஷன் போடவே காசு இல்லாம இருந்த நேரத்துல, இந்த 1,76,000 கோடியை வந்து எடுத்து Nirmala Sitharaman அவர்கள் அந்த புண்ணியம் கட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
அவங்க தான் எடுத்து செலவு பண்ணாங்க அப்போ. செலவு பண்ணிட்டு அது கணக்கு கேட்டா, அது வந்து பாத்துக்கலாம். அது நாங்க வந்து அதுக்கு நாங்க மாற்று யோசனை வச்சிருப்போம். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாதுன்னு பயங்கர நக்கலா பேசுனாங்க.
ம்.
ஆனா இவங்க பாருங்க, இந்த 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 வரலாறு எப்ப வேணா எடுத்திருக்கலாம். ஆனா எப்போ வந்து இவங்க எடுத்தாங்களோ, அடுத்த மாசமே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வருது அரசுக்கு. கொரோனா.
கொரோனா.
எவ்வளவு கொடுத்தார் மோடி? யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு இப்ப மக்களை வந்து வீட்டு விட்டு வெளியே வர வேணாம்னு சொல்றீங்க.
ம்.
அறிவிக்கப்படாத ஒரு லாக்டவுன். அதாவது திடீர்னு கேட்ட மூடுற, லாக்டவுன் பண்ற.
திடீர்னு.
மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வந்து நடந்து போறாங்க.
இல்ல வேணும்னே டிலே வேற பண்ணாங்க. ட்ரம்ப் வருகைக்கு அப்புறம் வந்து மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்த்துட்டு இவங்க ஆட்சி ஏற்கிற வரைக்கும் இது பண்ணாங்க.
ஆமா. ஆமா.
ஒரே ஒரு நிமிஷம் தோழர், ஒரு அனௌன்ஸ்மெண்ட்.
ஆமா. அதான். சொல்லுங்க.
150 பேருக்கு மேல நேயர்கள் பாக்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோவையும் லைக் பண்ணிருங்க. உங்களுடைய கருத்துக்களை கேள்விகளை கமெண்ட்ஸ்ல போடுங்க, நாங்க பதில் சொல்ல ரெடியா இருக்கோம். கண்டினியூ பண்ணலாம் தோழர்.
அப்போ அந்த கன்டின்ஜென்சி ஃபண்ட வந்து அப்ப எடுத்து குடுத்துட்டு, அப்படி ஒரு நெருக்கடிக்கு ஆளானாங்க. அப்போ மக்களுக்கு குடுக்கறதுக்கு இவங்க கிட்ட பணம் இல்லன்னு சொன்னாங்க.
ம்.
அதற்கு தான் என்ன பண்ணாரு, பிஎம் கேர்ஸ் ஃபண்டுன்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணாரு.
ம்.
சோ இப்படி பணத்திற்காக இவங்க என்னென்னலாம் சித்து விளையாட்டுகள் செய்தார்கள்.
ஆமா.
ஆனா கடைசியில மக்கள் கிட்ட பணம் வந்ததா? கிடையாது. ஒன்றிய அரசு 1000 ரூபாய் கொடுத்தார்கள். எப்போ? நெருக்கடியான லாக்டவுன்ல வந்து 1000 ரூபாய். எனக்கு தெரிந்து இத்தாலி, ஸ்பெயின், நெதர்லாண்ட்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகள்ல அரசாங்கம் வந்து யார்கிட்டயுமே பணமே வாங்கல. நீ கடைக்கு போறியா வாங்கிக்கோ எல்லாமே.
ம். ஃப்ரீ.
பாத்துக்கலாம், பாத்துக்கலாம். பால் வாங்குறியா வாங்கிக்கோ. மருத்துவமனைக்கு போறியா ஓகே. ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிக்கு மட்டும்தான் பணம் வாங்குனாங்க.
ம்.
பேசிக் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் பணம் வாங்கல. அது அரசாங்கம். அவங்களுக்கும் எல்லா சிக்கலும் இருக்கு தோழர். அவங்களுக்கும் பண நெருக்கடி எல்லாமே இருக்கு. என்னைக்கு வந்து பிரெக்சிட்னு ஒரு கான்செப்ட்ல யூகே வந்து அந்த யூரோப்பியன் யூனியனை விட்டு வெளியே போனாங்களோ அன்னையில இருந்து அந்த யூரோப்பியன் யூனியன்லயும் பண பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு.
ம்.
ஆனா அவங்க குடிமகன்கள் எங்களுக்கு அது முக்கியமா பொருளாதாரம் முக்கியம்னா எங்களுக்கு முதல்ல குடிமகன்கள் தான் முக்கியம். அவங்களுக்கு பண்ணிட்டு அப்புறம் நம்ம பொருளாதாரத்தை பொறுமையா கூட மீட்டு எடுக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து முடிவு எடுத்தாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, யாருக்கும் பணம் கொடுக்கல, 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இந்தியாவுடைய கெப்பாசிட்டிக்கு நம்ம கிட்ட இருக்கிற மேன் பவர், நம்ம கிட்ட இருக்கிற வளங்களை எல்லாம் வந்து வச்சு பார்த்தா நீங்க ஒரு ஒரு ஆளுக்கு 10,000 கொடுத்துருக்கலாம்,
ம்.
கொடுத்துருக்கணும். அப்பதான் வந்து சமாளிக்க முடியும். ஆனா இப்ப அப்புறம் என்ன ஆச்சுன்னா, மாநில அரசு வந்து அந்த சுமையை ஏற்றுக்கொண்டது.
கொடுத்ததார்.
எடப்பாடி அன்னைக்கு இன்னொரு 1000 ரூபாய் என்னமோ கொடுத்தாரு.
ஆமா.
அப்புறம் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து 5000 கொடுக்க சொன்னார். ஸ்டாலின் எடப்பாடியை 1000 தான் கொடுத்தாரு.
ம், ம்.
சரி 4000 நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஆட்சிக்கு வந்த உடனே 2 தவணையில 2000 2000 ரூபாய் கொடுத்தாங்க.
2 டைம்.
சோ ஒரு ஒரு பேரிடர் வரும்போது யாருக்கு அங்க உண்மையாவே வலிக்கும், யாருக்கு உண்மையாவே அக்கறை இருக்கும்? மாநில அரசுக்கு தான் அக்கறை இருக்கும். அவங்க 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசு கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு, பணமே அவங்க கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஆனா அவன் எவ்வளவு கொடுத்தான்?
ம்.
1000 ரூபாய் தான் கொடுத்தான். சோ இப்படி இருக்கும்போது எப்படி வந்து மக்கள் கிட்ட பணம் இருக்கும்? அவங்க கிட்ட எப்படி பணம் சேர்க்க முடியும்?
ம்.
சேர்க்க முடியாது. கையில பணம் இருந்தா தானே சேர்க்க முடியும்.
ம்.
அன்றாட எல்லாம் இப்போ பெட்ரோல் விலையை வந்து நீங்க பெட்ரோல் டீசல் விலை ஏற்றத்தினால் எல்லா விலையும் ஏறுது.
ம்.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க, எலெக்ஷன் வரும்போது அதை குறைக்கிறீங்க.
ம்.
ஆனா அதனால் ஏறிய விலைவாசியை குறைக்க முடியுமா யாராவது?
ம்.
எந்த ஹோட்டல்காரனாவது நீங்க வந்து பெட்ரோல் விலையை ஏத்துனதுனால இட்லி விலையோ தோசை விலையோ ஏத்திட்டேன்னு சொல்றான். விலையை குறைக்கும் போது எந்த ஹோட்டல்காரனாவது அந்த போர்டுல வந்து விலை திருத்தம் பண்றானா? பண்ண மாட்டான்.
கிளம்புறாங்க.
நம்ம அவங்க கிட்ட எதிர்பார்க்கவும் இல்லை. சோ இப்படித்தான் இவங்க நாட்டை வந்து ரன் பண்ணாங்க. இதனாலதான் வந்து அந்த சேமிப்பு என்பது இந்தியர்களிடம் தானாகவே குறைந்து விட்டது. காரணம், அது அப்படிப்பட்ட ஒரு சூழலை இங்கே ஏற்படுத்தி விட்டார்கள். நீங்க கார்பரேட்டுகளுக்கு எல்லா சலுகைகளையும் கொடுக்குறீங்க.